தமிழ்நாட்டில் tamil மன்னர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு தமிழ்நாட்டின் தெற்கு பகுதிகளில் யாருக்கும் வரி கட்டாமல் சுயாட்சி புரிந்து வந்தவர்கள் தான் சேதுபதிகள். சேதுபதிகள் ராமநாதபுரத்தை தலைநகராக கொண்டு இருநூறு ஆண்டு காலம் சுயாட்சி புரிந்து வந்தனர். சேதுபதிகளுடைய ஆட்சி காலகட்டத்தில் பல tamil நாணயங்களும் வெளியிடப்பட்டது. சேதுபதிகள் பலரும் தமிழுக்காக பல தொண்டுகளையும் ஆற்றியுள்ளனர். இப்படி தமிழுக்காகவும் வீரத்திற்கு அடையாளமாகவும் ஆட்சி செய்து வந்த சேதுபதிகளின் ஆட்சி என்பது நீதி தவறாத ஒரு நேர்மையான ஆட்சியாகவும் இருந்தது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி பத்து வரை sethu seemai ஆட்சி பண்ணவர் தான் கிழவன் sethupathi. கிழவன் சேதுபதிக்கு வாரிசு இல்லாத காரணத்தினால் அவருடைய மருமகனான விஜய ரகுநாத சேதுபதியை ஆட்சியில் அமர்த்தினார். விஜய ரகுநாத சேதுபதிக்கு சீனி நாச்சியார் மற்றும் லட்சுமி நாச்சியார் என்ற இரண்டு மகள்களும் இருந்தன. இந்த இரண்டு மகள்களின் கணவர் தான் தண்டபாணி என்பவர். அன்றைய காலகட்டத்தில் ராமேஸ்வரத்திற்கு புனித பயண யாத்திரை மேற்கொள்பவர்களை பாம்பனில் இருந்து ராமேஸ்வரத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு புனிதமான செயலை sethupathi மன்னர்கள் தான் பார்த்து வந்தனர். அதை sethupathi மன்னர்கள் நேரடியாக கட்டுப்படுத்தி வந்தனர். அன்றைய காலகட்டத்தில் விஜய ரகுநாத சேதுபதியின் மருமகனான தண்டபாணி என்பவர் தான் அந்த பொறுப்பில் இருந்தார். தண்டபாணி இறைவனுக்காக செய்யக்கூடிய சேவையை அவர் இலவசமாக செய்யாமல் வரக்கூடிய பயணிகளிடம் தலா ஒரு பணம், அதாவது தொண்ணூத்தி ஆறு காசுகள் வாங்கி கொண்டுதான் அவர்களை படகில் ஏற்றி மறுமுனையில் இறக்கிவிட்டார். இது போன்று அவர் செய்து வந்தார். இதற்கு பலரும் காரணம் கேட்டும் பொழுது பாம்பனுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையே சாலை அமைக்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த பணம் என கூறி தொடர்ந்து அங்கு வந்த பயணிகளிடம் அவர் பணம் வாங்கி கொண்டே இருந்தார். அந்த சமயத்தில் வடக்கிருந்து ஒரு நிர்வாண சாமியார் ராமேஸ்வரத்திற்கு வந்தார். அந்த சாமியாரிடம் தண்டபாணியினுடைய ஆட்கள் பணம் கொடுத்தால்தான் உங்களை படகில் ஏற்றுவோம் என அவரை இடைமறித்தனர். ஆனால் அதற்கு அந்த சாமியாரோ பணம் கொடுக்க முடியாது என கூறிவிட்டு சேதுபதியின் அரண்மனைக்கு சென்று அங்கிருந்த விஜய ரகுநாத சேதுபதியிடமே நடந்த அந்த சம்பவத்தை பற்றி முறையிட்டார். இதன் பிறகு விஜய ரகுநாத sethupathi நடந்த அந்த சம்பவத்தை பற்றி விசாரணை செய்து தன்னுடைய மருமகனான தண்டபாணி தான் ராமேஸ்வரம் வரக்கூடிய பயணிகளிடம் பணம் வாங்கி கொண்டுதான் சேவை செய்கிறார், அவர் ஊழல் செய்துவிட்டார் என கூறி தண்டபாணிக்கு தண்டனை கொடுக்க முன் வந்தார் விஜய ரகுநாத sethupathi. இதன் பிறகு விஜய ரகுநாத sethupathi தன் மகள்களான சீனி நாச்சியார் மற்றும் லட்சுமி நாச்சியாரிடம் சென்று சிவதுரோகம் செய்தவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என கேட்டார். அதற்கு ஒன்றும் அறியாத அவர்களின் மகள்களோ சிவதுரோகம் செய்தவர்களுக்கு மரண தண்டனை தான் கொடுக்க வேண்டும் என கூறினர். இதன் பிறகு தண்டபாணி செய்த குற்றம் என்பது நிரூபிக்கப்பட்டது. அவருடைய தலையை வெட்டி நீதியும் நிலைநாட்டப்பட்டது.